பேரை கொடுத்து பதிவு செய்வோம். யாரும் தடக்கப்பட்ட பிள்ளைகள். ஆனா வந்துட்டா சாரி கேட்டுருக்கு 6000 ரூபாய் கேட்டிருக்கின்றார். பெண்கள் ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு சும்மா விரிச்சு காட்டின பாருங்க. அதுக்குதான் இந்த சாரி. ஒரு பெண்மணி வந்து 6000 ரூபாய் கேட்டிருக்கின்றார். ஓகே, வாங்க முன்னுக்கு. அடுத்த சாரி விலைப்பட்டது. அடுத்த சாரி இப்பொழுது இங்கே முன்னாலே போடப்பட்ட
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா புங்குடுதீவு கன்னியம்மன் கோயில் ஆலயத்தில் இன்றைக்கு வந்து ரதோற்சவத்தை முன்னிட்டு இங்கே வந்து சாரிகள் ஏலம் போகுது. அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு குழந்தையும் ஒன்று ஏலம் போகுது. அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிற மறக்காம உங்களை அதை நம்புறேன். அப்படியே காணொலியை திறந்து பாருங்க.
அவ சொல்றா, இவ உடனே அப்படியே விரிச்சு காட்டுறா, மகிழ்ச்சி அவ தானே கொண்டு போயிடுவோம். அழகான சாரி, அழகான சாரி, கிரீன் பச்சையா, கிரீன் என்ன லைட் கிரீனா, இப்படியான சாரி 6000 ரூபாய். 6000 ரூபாய் ஒரு தரம். எவ்வளவு கேட்கணும்? அங்க அவர் கேட்டுக்கிறேன். 7000, 7000 ரூபாய், 7000 ஒரு தரம். சாரியை கைவிடப் போகின்றோம். நல்லதொரு அழகான 1000 ரூபாய். எங்களுடைய ஊர் பிள்ளைகளும் சலித்தவர்கள் அல்ல. எம்பெருமாட்டியின் இந்த சாரியை நான் உடுத்தி வர வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கத்தோடு கேட்கின்றார்கள் பாருங்கள். இங்கே இருந்து வாழ்ந்தவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் அம்பிகை குலதெய்வமாக வணங்கியவர்கள். 6000 ரூபாய், 6000 ரூபாய் ஒரு தரம், 6000 ரூபாய் ரெண்டு தரம், 6000 ரூபாய் ரெண்டு தரம், 6000 ரூபாய் மூன்று தரம், 6000 ரூபாய், 6000 ரூபாய் ஒரு தரம், 6500 ஒரு தரம், 6500 ரெண்டு தரம், 7000 ரூபாய், 7000 ரூபாய் ஒரு தரம், 7000 ரூபாய் ரெண்டு தரம், 10,000 ரூபாய். இங்கே ஏல விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. 10,000 ரூபாய் ஒரு தரம், 10,000 ரூபாய் ரெண்டு தரம், 10,000 ரூபாய் ரெண்டு தரம், முறை கூற போகின்றோம். 10,000 ரூபாய் மூன்று தரம். சிறப்பான விலை போயிருக்கின்றது.
அதைத் தொடர்ந்து அடுத்த சாரி ஒன்று ஆலய உட்பிரகாரத்துக்கு இருப்பிடத்துக்கு கொண்டு வந்து பிரார்த்தித்த அபிஷேகம் என்று சொல்லப்படுகின்ற அபிஷேகங்கள் நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே நேர காலத்தை கருத்தில் கொண்டு இந்த ஏல நிகழ்வுகளை நிறைவு செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சென்ற வருடம் 10 லட்சம், 15 லட்சம், 16 லட்சம், 17 லட்சம் என சாரிகள் இங்கே ஏலம் செய்யப்பட்டது. இந்த வருடம் 1000-த்திலே நிற்கின்றோம். இப்பொழுது 5000 ரூபாய் பேருங்க. 5000 ரூபாய், ஐயா, 2000 ரூபாய், 2000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய் கேட்டிருக்கின்றார்கள். 5000 ரூபாய், 5000 ரூபாய், 5000 ரூபாய், 5000 ரூபாய் ஒரு தரம், 5000 ரூபாய் இரண்டு தரம், 5000 ரூபாய் மூன்று தரம். சிறப்பான நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 3000 ரூபாய் ஒரு தரம், 3000 ரூபாய் யார் கேட்கிறது? 3000 ரூபாய், 3000 ரூபாய். அழகான சிவப்பு சாரி ஒன்று. பெண்களை அழகுபடுத்துகின்ற இந்த சாரிகளிலே அம்பிகை அழகுபடுத்திய சாரி அல்லவா, சிறப்பாக இருக்கும் அல்லவா? 3000 ரூபாய். 7000 ரூபாய் ஏலம் விடப்போகின்றோம். 7000 ரூபாய் ஒரு தரம், 7000 ரூபாய் ரெண்டு தரம், 7000, 7500, 7500 ஒரு தரம், 7500 ரெண்டு தரம், 8000 ரூபாய். 8000 ரூபாய் கேட்டிருக்கின்றார். 8000 ரூபாய் ஒரு தரம், 8000 ரூபாய் ரெண்டு தரம், 8000 ரூபாய் ரெண்டு தரம், ஏலம் விடப்போறோம். 8000 ரூபாய் ரெண்டு தரம், 8000 ரூபாய் மூன்று தரம். அந்த பிள்ளையை கூப்பிடுங்க. 8000 ரூபாய் மூன்று தரம். இது இப்ப நாங்கள் கூற போனா 50,000 ரூபாய் கூடலாம் போல இருக்கு. அவ்வளவு அழகான ஒரு மெட்டீரியலான ஒரு அழகான தோற்றம் கொண்ட சாரி உண்டு. ஆனால் நாங்கள் 5000-த்திலே துவங்குறோம். போட்டி போட்டு நீங்கள் கேட்கலாம். நல்லதொரு சாரி. 5000 ரூபாய், 5500, 6000, 6000 ரூபாய், 6200, 6200, 6200. அழகான சாரி ஒன்று, ஒரு தரம் அம்பிகைக்கு உடுக்கப்பட்ட சாரி. தொட்டு பார்த்தீங்கன்னா மட மடன்னு இருக்கு, அவ்வளவு புதுசாவே இருக்கு சாரி. 6200, 6200. 3000 ரூபாய், 3000 ரூபாய். இப்பொழுது இந்த சாரி ஒன்று 3000 ரூபாய். ஏலம் இப்பொழுது 5000 ரூபாய் கேட்டிருக்கிறார்கள். 5100. என்ன 100 எல்லாம் பெறக்கூடாது, கூட கூட வரணும். 5100, 5500, 5500, 600, 5600, 5600, 6000 ரூபாய், 6000 ரூபாய் கேட்டிருக்கின்றார்கள். 6000 ரூபாய் கேட்டிருக்கின்றார்கள். 6000 ரூபாய் ஒரு தரம், 6000 ரூபாய் ரெண்டு தரம், 6000 ரூபாய் மூணு தரம். 1000 ரூபாய். வாங்க, ஏலமானது மலிவு விலை என்று சொல்வதை விட அதனுடைய பெறுமதி அம்பிகையின் பாதத்தில் இருந்தது, அம்பிகையின் தோளிலே இருந்தது, அம்பிகையின் மேனியில் இருந்த பட்டாடையாகும். இந்த சாரி எவ்வளவு லட்சம் கோடி கொடுத்தாலும் வேண்ட முடியாது. ஆனால் அம்பிகையின் ஆலயத்திலே வருடாவருடம் ஏலம் திருப்பணிக்காக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 3000 ரூபாய், 3000 ரூபாய், 3000 ரூபாய் ஒரு தரம். யாராவது கேட்டீங்களா? 3000 ரூபாய். 5000 ரூபாய். இங்கே அன்பர் ஒருவர் கேட்டிருக்கின்றார், 5000 ரூபாய் கேட்டிருக்கின்றார். இந்த பணம் ஆலய திருப்பணிக்கும் ஆலய பூஜைகளுக்கும் சேர்க்கப்படும் என்பதை அறிய தருகின்றோம். 10,000, 15,000 ரூபாய், 15,000 ரூபாய் ஒரு தரம், 15,000 ரூபாய் ரெண்டு தரம், 15,500 ரூபாய், 20,000 ரூபாய். ஆவலோடு நிற்கின்றார் பாருங்க, சாரியை பார்த்தோன்னே. 20,000 ரூபாய். 20,000 ரூபாய் ரெண்டு தரம். விலை உயர்ந்த சாரி, அம்பிகைக்கு உடுத்திய விலை உயர்ந்த பட்டாடை, செம்பருத்தி பூக்களை கொண்டு அலங்காரம் செய்தது போல இருக்குல்லவா? ரோசா பூக்கள் போன்ற அழகு வடிவம் அல்லவா இந்த சாரி. ஏலம் இப்பொழுது 5000 ரூபாய். புது பட்டாடையாகவே இருக்கின்றது. அம்பிகைக்கு ஒரு முறை அங்கே கட்டப்பட்ட சாரி 5000 ரூபாய். 5000 ரூபாய். யார் வாரது கேட்க? ஏலங்களை நிறைவு செய்ய வேண்டும். நிகழ்வுகள் நிறைய இருக்கின்றது. அம்பிகை 10,000 ரூபாய். சீஸ் பாக்ஸ் அவர்கள் ரெண்டு கையை அமைத்து 10,000 ரூபாய் கேட்டிருக்கார். 10,000 கேட்டார்கள், சமாதானம் ஆசீர்வாதம் பண்ணாரு தெரியல. வாங்க, முன்னுக்கு வாங்க. 10,000 ரூபாய். இன்னும் விலை கூட போகும் போல இருக்கு. வாங்கோ, 10,000 ரூபாய். 10,000 ரூபாய் ஒரு தரம். 10,000 ரூபாய் ஒரு தரம். அங்கே ஏலம் வாங்க. 10,000 ரூபாய் ரெண்டு தரம். 10,000 ரூபாய் மூன்று தரம். சென்ற வருடத்திலே லட்சம் லட்சமாக போனது. என்ன இந்த முறை ஆயிரம் ஆயிரமா போகுது? 8000 ரூபாய். 8000 ரூபாய் ஒரு தரம். அவ 8500 கேட்கிறா, நான் என்ன செய்ய? அவ கேட்கிறா 8500.
போட்டி சரியான போட்டியா இருக்குது.
9,000 ரூபாய். 9,000 ரூபாய் ஒரு தரம். 9,000 ரூபாய் ரெண்டு தரம். 9,000 ரூபாய் மூணு தரம். இங்க வாங்கம்மா, முன்னுக்கு வாங்க. பிள்ளை நீங்க.
9,000 ரூபாய்க்கு சாரி ஏலம் போயிட்டு.
யாரும் தடக்கப்பட்ட பிள்ளை. ஆனா வந்துட்டா சாரி வேண்டதுக்கு 6,000 ரூபாய் கேட்டிருக்கின்றார். 6,000 ரூபாய், 7,000 ரூபாய். இதுதான் சரியான போட்டி. 7,000 ரூபாய் கேட்டிருக்கின்றார். 100 ரூபா கூட கேட்கிறாங்க, விட மாட்டேன். அதுதான்.
ஹரஹர பார்வதி பதயே. உண்மையாகவே அந்த குழந்தை இனி காலத்திலே செல்வந்தர்களாக வாழுவான். ஏனென்றால் இந்த காசை எடுத்துக்கொண்டு வருகிற பொழிந்து கொண்டிருந்தது பார்த்தீங்களா? அப்படியாக எல்லா குழந்தைகளுக்கும் இப்படியெல்லாம் கிடைக்காது. அந்த வகையிலே இந்த குழந்தை ஏலம் இப்பொழுது நிறைவு செய்து சிறப்பாக நடைபெற்றது. இந்த குழந்தை வேண்டிய தம்பதியினருக்கும் முதலிலே நாங்கள் நன்றிகளையும் எம்பெருமாட்டியின் ஆசிகளும் கிடைக்க வாழ்த்துகின்றோம். ஒரு உள் வீதியை சுத்தி கொண்டு வந்து கிடத்தி விடுவோம். வடிவா நேர்ந்து கொண்டு வாங்கோ. ஓ, இந்த குழந்தைக்கு இன்றைய தினம் பிறந்த நாள். உண்மையிலேயே கொடுத்து வைத்தவன அம்பிகையின் தேர் ரதத்திலே இருந்து திருவருள் தந்திருக்கின்றாள் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தை நம்மை விநாயகர் சிவப்பு நிற சாரி, நல்லதொரு அழகு மஞ்சள் தோய்ந்திருக்கின்றது. இந்த சாரியை வேண்டுபவர்கள் மங்களம் பொருந்தி வாழ. இப்பொழுது இந்த சாரியின் விலை 5000 ரூபாய் முதல் முறையாக இங்கே அமைக்கப்படுகின்றது. சாரியின் விலை 5000 ரூபாய், 10,000 ரூபாய், 10,000 ரூபாய் கேட்கப்பட்டிருக்கின்றது. கையை உயர்த்துவோம். 10,000 ரூபாய் கேட்டிருக்கின்றார்கள் சாரியை. 10,500, 15,000 கேட்டிருக்கின்றார்கள். ஏலம் கேட்பவர்கள் அந்த இடத்திலே நிற்கணும். அரக்கப்படாது. 20,000 கையை உயர்த்தி கேட்க வேண்டும். 20,000 ரூபாய் சாரி, 20,000 ரூபாய் கூறப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த ஏல விற்பனை சிறப்பாக நடைபெறுவதற்கு முன்வந்திருக்கின்றார்கள். 20,000 ரூபாய் கூறப்பட்டிருக்கின்றது. 20,000 ரூபாய் கேட்கப்பட்டிருக்கின்றது. சாரி ஒன்று 20,500, 21,000. முக்கியமான அறிவித்தல் ஒன்று, முக்கியமான அறிவித்தல் ஒன்று. தேரடியிலே அர்ச்சனை செய்ய விரும்புபவர்கள் தயவு செய்து அர்ச்சனைகளை செய்யுமாறு கேட்கின்றார்கள். பச்சை சாத்தி எம்பெருமாட்டியை இறக்கப் போகின்றார்கள் தேரிலிருந்து. தயவு செய்து நீங்கள் வந்து இந்த தேரடி அர்ச்சனை செய்ய விரும்பும் அடியவர்கள் உடனடியாக அர்ச்சனைகளை நிறைவு செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது சாரி ஒன்று 20,500, 21,000. அந்த கையை ஏத்துங்கோ. கீழே கிடக்குது. இல்லை, இந்த இதுல வந்து போயிட்டே விடுங்க. பேரை கொடுத்து பதிவு செய்யுங்க பிள்ளைங்க. 20,000 ரூபாய். இப்பொழுது 21,000 ரூபாய் ஏலம் கூறப்பட்டிருக்கின்றது. அழகான பட்டு பீதாம்பரம் என்று சொல்லப்படுகின்ற சாரி, சாரி விலைப்பட்டது. அடுத்த சாரி இப்பொழுது இங்கே முன்னாலே போடப்படுகின்றது. அலங்கார பட்டாம்பீரம் பட்டாடை போல இருக்கின்றது. அம்பிகையின் சாரி 5,000 ரூபாய், 5,000 ரூபாய், 5,000 ரூபாய். இப்பொழுது இந்த ஏலமானது சிறப்பாக நடைபெறுகின்றது. அதோடு இந்த ஏல விற்பனை பணம் ஆலய திருப்பணிக்காக இங்கே 5,500 ரூபாய். ஒரு பாட்டி ஒருவர் மிகவும் அது கிழவிதான், கண்டைக்கு கிழவி. அப்ப அவ வந்து இருந்திருந்து பார்த்தா 500 ரூபாயை கூட வச்சு தானே வேண்டி போடுவோம். ஆனா நாங்க விட மாட்டோம், வேற யாக்கள் விட மாட்டோம். 10,000 கேப்பினமே. 5,500, 5,500, 5,500. இப்பொழுது முறை கூறிவிட்டோம். அடுத்ததாக இன்னும் ஒரு சாரி உண்டு. இந்த சாரி நீங்க கடையில போட போனீங்கன்னு சொன்னால் 10,000, 15,000, 20,000 என்று போகும். 4,000 ரூபாய், 5,000 ரூபாய், 5,000 ரூபாய் கேட்டிருக்கின்றார்கள். 5,000 ரூபாய் கேட்டிருக்கின்றார்கள். 5,000 ரூபாய். தயவு செய்து முக்கியமான வேண்டுகோள், இந்த குழந்தையை பாருங்க, தாயாரை பிரிந்து யாரோடு வந்தாரோ தெரியவில்லை, பிரிந்து வந்திருக்கின்றார். தயவு செய்து இந்த குழந்தையை தொலைத்தவர்கள் மணிமண்டப ஆலய மணிமண்டபத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மணிமண்டபத்துக்கு வந்து உங்களுடைய குழந்தைகளை பெற்றுச் செல்லவும். 5,000 ரூபாய் ஏலம் கூற கேட்க போறீங்களா? 5,000 ரூபாய், 5,000 ரூபாய்.
யாராவது கேட்க வாரீங்களா? நல்ல அழகான பட்டுச்சாரி அழகு கொண்டிருக்கின்றது. இங்கால கேட்டிருக்கீங்க ஐயா, இவ கேட்டுட்டா ஐயா. பெண்கள் ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு சும்மா விரிச்சு காட்டின பாருங்க. அதுக்கு தான் இந்த சாரின்ற ரசனை தெரியும். அதான் கொண்டு முன்னுக்கு அம்மாள் விட்டுருக்கிறா போல இருக்கு. திருப்பி திருப்பி சுரட்டி சுரட்டி காட்டினோம். அழகான சாரி. 5000 ரூபாய், 5000 ரூபாய். இந்த சாரி இன்னும் நல்ல விலை போகக்கூடிய சாரி. 6000 ரூபாய், 6000 ரூபாய். யாராவது ஏலம் கேட்க வந்தால் முன்னே வந்து கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். 7000 ரூபாய். இங்கே ஒரு அன்பர் ஒருவர், பக்தர் ஒருவர் கேட்டிருக்கின்றார். 7000 ரூபாய் ஏலம் விட போறோம் ஒரு தரம். 7000 ரூபாய் ரெண்டு தரம். 7000 ரூபாய் மூன்று தரம். இப்பொழுது ஏலம் விடப்படுகின்றது. சாரி மட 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 மடன்னு இருக்கு. ஒரு கத்தன் உடுத்திருக்கு. புத்தம் புதிய சாரி. அம்பிகையின் மேனியிலே இருந்த அருள் கடாட்ச பிரசாதம். இந்த சாரியானது உங்களை எல்லாம் மென்மேலும் வாழ வைக்கக்கூடிய உன்னதம் கொண்டது இந்த சாரி. 5000 ரூபாய், 6000 ரூபாய். ரெண்டு கதையை சொன்னோன்னா டக்குன்னு 6000 ஆகிட்டேன். இன்னும் ரெண்டு கதையை கூட சொல்லுவோம். ஆனா லட்சங்களுக்கு பார்க்கிறோம், எதிர்பார்க்கிறோம். சும்மா சின்ன சின்ன கேட்காங்கோ. அதாவது 6000 ரூபாய். இந்த பணம் ஆலய அன்னதானங்களுக்கு, திருப்பணிகளுக்கு, நித்திய பூஜைகளுக்கு, இப்படியான தேவைகளுக்கு சேர்க்கப்படும். ஆலயத்தின் தேவைகளுக்காக, இந்த திருப்பணிக்காக சேர்க்கப்படுகின்ற பணம் 6000 ரூபாய் ஒரு தரம். சாரி தேவையில்லாதவர்களுக்கு, ஏழை பெண்களுக்கு நீங்கள் இந்த சாரி வேண்டியும் கொடுக்கலாம். வீட்டில் நிறைய ஒரு பெண்மணி ஒன்று 6000 ரூபாய் கேட்டிருக்கின்றார். ஓகே, வாங்க முன்னுக்கு. 6000 ரூபாய், 6000 ரூபாய் ஒரு தரம். 6000, 10,000 ரூபாய் கேட்டிருக்கின்றார். இதோடு இரண்டாவது சாரியை 10,000 ரூபாய் கேட்டிருக்கின்றார். ஏலம் நிறைவு செய்திருக்கின்றோம். தயவு செய்து முன்னுக்கு வாங்க. 10,000 ரூபாய் கேட்டிருக்கின்றார். 11,000 ரூபாய், 15,000 ரூபாய் கேட்டிருக்கின்றார். நாங்க ஏலம் கேட்கும் போது அவரை கேட்கான்னு சொல்லக்கூடாது. அவரும்